வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. இந்த காப்பிரைட் பிரச்சனை அப்படின்றது வந்து இப்போ டெக்னாலஜி பயங்கரமா வளர்ந்த பிறகு இந்த காப்பிரைட் பிரச்சனை வந்து எல்லா பக்கமும் பல சிக்கல்களை உண்டாக்குனாலும் அது சினிமா துறையில வந்து பெரும் பிரச்சனையையும் பிரளயத்தையுமே ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். காப்பிரைட் பிரச்சனை அப்படின்னு டக்குன்னு உங்க ஞாபகத்துக்கெல்லாம் வர்றது யாருன்னா நம்ம இசைஞானி இளையராஜா தான். ஏன்னா அவர் தான் வந்து நெருங்கிய நண்பன், அப்படி பயங்கரமா பாண்டிங்கா இருந்த எஸ்பிபி மேலேயே ஒரு பல்வேறு சிக்கல்களோடு சட்ட நடவடிக்கையெல்லாம் எடுத்து அதனால அந்த நட்பு முறிஞ்சு போய் கடைசி காலங்கள்ல என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் அவங்க எல்லாருக்குமே தெரியும். அது காப்பிரைட்ல அதுதான் பிரதானமான விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. இப்போ வந்து நீங்க டெக்னாலஜி வளர்ந்ததுனால யாரும் யாருடைய ஆடியோவையோ வீடியோவையோ யாருடைய விஷயத்தையும் எடுத்து நீங்க பயன்படுத்த முடியாது. ஒரு நொடி பயன்படுத்தினா கூட பெரும் சிக்கலை இப்போ வந்து சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்றது தான். முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா ஒரு 10 செகண்டுக்கு 15 செகண்டுக்குலாம் நீங்க எந்த காப்பிரைட்டும் வராதுங்க, யூஸ் பண்ணலாங்கெல்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு செகண்ட் யூஸ் பண்ணா கூட அதனோட உரிமையாளர் உங்க மேல வந்து கோடிக்கணக்கில் கூட நீங்க நஷ்டீடு கேட்கலாம் அப்படின்றது மாதிரியான சூழ்நிலை இப்போ உருவாயிருக்குன்றத அரசல் புரசலா அங்கங்க சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இப்போ கண் கூட பாக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. இன்னைக்கு இணையம் முழுக்க ஒரு பெரிய பரபரப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. சினிமா இண்டஸ்ட்ரியே ஆடி போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னடா ஆடி போயிருக்கு, என்ன பிரச்சனை ஆச்சு அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க. நடிகை nayanthara ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க, ஒரு 3 பக்க அறிக்கை. 3 பக்க அறிக்கையில வழக்கமா அவங்க வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா டக்குன்னு உடனே ஒரு அறிக்கை விடுறது இப்போ ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. பத்திரிகையாளரை சந்திக்கிறதெல்லாம் கிடையாது, ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருவாங்க. இப்ப நீங்க அன்னபூர்ணியில பிரச்சனை வந்துச்சு, நீங்க வந்து மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க, அது மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வரும்போது அதற்கு வந்து அவங்க ஜெய் ஸ்ரீராம்னு பெருசா போட்டு உடனே ஒரு பெரிய ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. நான் வந்து தவறு நடந்துச்சு, எனக்கு தெரியாது அப்படின்லாம் சொல்லி அவங்க மன்னிக்க வேண்டிய வேலையே கிடையாது. அவங்களுக்கும் அந்த படத்துக்கும் வந்து நடிகை அவங்க அவ்வளவுதான், காசு வாங்கினாங்க, நடிச்சாங்க, போயிட்டாங்க. படத்தை எடுத்து இயக்குனர் தான் பதில் சொல்லணும். ஆனா இவங்க முந்திக்கிட்டு வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லி ஒரு தார்மீக அடிப்படையில வருத்தம்லாம் தெரிவிச்சாங்க. அப்படி இருந்தும் அந்த ஓடிடில இருந்து அந்த படத்தை நீக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்படி எல்லாத்துக்கும் அறிக்கை விடுற நம்ம nayanthara அவர்கள் இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, 3 பக்க அறிக்கை. அதுல சாராம்சமே என்னன்னா 3 பக்கம் பெரிய நீண்ட அறிக்கை. அந்த நீண்ட அறிக்கையில பல விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் குறிப்பாக 2 விஷயம் ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 3 செகண்டுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு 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 படத்தினுடைய சில காட்சிகள், சில ஆடியோ, சில வசனங்கள், வரிகள் வந்து அதற்காக நஷ்ட ஈடாக 10 கோடி கேட்பீங்களா? இது வந்து உங்க மனசாட்சிக்கு அடுக்குமா? நீங்கெல்லாம் வந்து மேடையில ஒண்ணு பேசுறீங்க, ஆனா உங்களுடைய உண்மை முகம் இப்ப வெளிச்சத்துக்கு வந்துருச்சு, நீங்க யார் என்பதை இந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி நேரடியா வந்து லீகல் நோட்டீஸ்க்கு வந்ததுக்கு பதில் வந்து லீகல் நோட்டீஸ் இவங்க கொடுத்துருக்கணும். ஆனா கொடுக்கல. எங்க நீங்க சொல்றது எனக்கு எதுவுமே புரியலன்னு கேக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க. dhanush, நடிகர் dhanush அவருக்கும் நடிகை நயன்தாராக்கும் இடையில பல ஆண்டுகளாக இருக்கிற அந்த பனிப்போர் இப்ப வெடிச்சு பயங்கரமா பஸ்ட் அவுட் ஆயிருக்கு. அந்த அடிப்படையில தான் இப்போ இந்த 3 பக்க அறிக்கையை வந்து nayanthara வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில அவங்க சொன்ன விஷயம், 3 செகண்டுக்கு அப்புறம் 10 கோடி கேட்ப, இதுதான் வந்து விஷயமான்னு கேக்குறாங்க இல்லையா? ஒரு செகண்ட்னாலும் பல கோடி கேட்கலான்ற ஒரு விஷயம் இப்ப ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால 3 செகண்ட்ல எனக்கு உரிமையான நீங்க படத்தை எடுத்து யூஸ் பண்றீங்கல்ல அப்படின்னு சொல்லி அவர் வந்து லீகல் நோட்டீஸ் யார் dhanush வந்து nayanthara அனுப்பிட்டாரு. எங்க அந்த பிரச்சனையாச்சு, எதனால ஆச்சு, என்ன நயன்தாராக்கும் வந்து தனுஷ்க்கும் என்ன அப்படி ஒரு பெரிய சண்டை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் யோசிக்கிறீங்க இல்லையா? கொஞ்சம் பின்னாடி நம்ம பிளாஷ்பேக் திருப்பி பாக்குறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை எந்த படத்துல வந்துச்சு அப்படின்னு சொன்னா, இந்த படம் வந்து நானும் ரவுடி தான், விக்னேஷ் சிவனுடைய இயக்கத்துல வெளிவந்த நானும் ரவுடி தான் படத்துல nayanthara வந்து அவங்க நடிக்கிறாங்க. அதுல வந்து விஜய் சேதுபதி நடிக்கிறாரு, யோகி பாபு, இன்னும் பல பேர் அதுல இருக்காங்க, பல நடிகர்கள் இருக்காங்க. அந்த படத்தை தயாரிச்சது வந்து நம்ம ஒன்றபார் பிலிம்ஸ், யாரு தனுஷோடைய நிறுவனம் தான் அந்த படத்தை தயாரிச்சது. இந்த படத்தை தயாரிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வந்து நிறைய dhanush மீதான பல்வேறு பிரச்சனைகள் போயிட்டு இருந்த டைம் அது. அவர் வந்து குடும்பத்துல நிறைய குழப்பம், ஐஸ்வர்யாவோட நிறைய முரண்பாடு அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டு இருந்த டைம். அந்த நேரத்துல அந்த படம் போயிட்டு இருக்கு. இந்த படம் வந்து எதிர்பார்த்த மாதிரி வரலன்னு சொல்லி dhanush வந்து பயங்கர கடுப்பாயிட்டார். ஆரம்பத்துல அந்த படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போதே இந்த படம் எனக்கு பிடிக்கல, இந்த படம் சரியில்லை, அதனால இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வேணாம், இந்த படம் எனக்கு சரியா வரல, நான் ஒண்ணு என்கிட்ட ஒண்ணு சொன்ன மாதிரி இருந்தது, வேற மாதிரி ஒண்ணு எடுத்திருக்காங்க, எனக்கு இந்த படம் சரியா வரவே இல்லை அப்படின்னு சொல்லி அப்பவே விக்னேஷ் சிவனுக்கும் தனுஷ்க்கும் முட்டிக்கிச்சு, நிறைய சிக்கல் இருந்துச்சு. அதுல nayanthara தலையிட்டு நயன்தாராவுக்கும் தனுஷ்க்குமே மோதல் போக்காயிடுச்சு, பயங்கர குளறுபடி, ஏகப்பட்ட பிரச்சனை. ஒரு வழியா அந்த படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ண விஜய் சேதுபதி பஞ்சாயத்து பேசியும் அவருக்கு வந்து அது சரியா வரல. நான் நினைச்ச மாதிரி இந்த படம் வரல, இந்த படம் தேராது, வெளியிட்டா எனக்கு தான் அது பெரிய கெட்ட பேர் ஆயிடும், அந்த படம் வெளியிலேயே விட மாட்டேன், நான் ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லி கிடப்பில போட்டுடலாம்னு முடிவு பண்ணாரு. அப்போ என்னென்னமோ யார் யாரையோ வச்சு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு வழியா அந்த படத்தை வந்து அதை வந்து வெளியிட்டாங்க. அந்த வெளியிட்ட படம் வந்து dhanush எஸ்டிமேட், அவர் ஒரு கணக்கு போட்டார், இந்த படம் ஓடாது, தேராது, விளங்காது, இது ரெண்டு பேரும் லவ் பண்றதுக்கு நம்ம ஏன் காசு கொடுத்து படம் எடுக்கணும்? ஏன்னா அந்த காலகட்டத்துலதான் விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராக்குமான காதல் பத்திக்கிட்ட டைம், அவங்களுடைய அந்த பாண்டிங், அந்த லவ் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆன டைம். அந்த இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றதுக்கு நம்ம ஒரு படம் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி dhanush என்ன பர்சனல் அவருக்குள்ள கோபம் இருந்ததுன்னு தெரியல, அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடாக அந்த படத்தை கிடப்பில போடலான்னு பார்த்தாரு. அதையும் மீறி அவங்க ஏதோ பண்ணி இன்னும் ஏதோ ஒரு விஷயம் பண்ணி படத்தை வெளியிட்டாங்க. அதுக்கான தொகையும் நான் வந்து செட்டில் பண்ணிடுறேன்னு சொல்லி தான் ஏதோ ஒண்ணு எல்லாம் பண்ணாங்க. ஆனா அந்த படம் எதிர்பார்த்ததை விட அந்த படம் வந்து மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆயிடுச்சு, படம் ஓஹோன்னு பேசப்பட்டுச்சு, அந்த பாடலும் நல்லா ஹிட் ஆச்சு, எல்லாமே அதுல பாசிட்டிவ் ஆன உடனே தனுஷால அப்பவே பயங்கர கோபம் ஆயிடுச்சு. நம்ம ஒண்ணு சொன்னோம், அதை மீறி ஒண்ணு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு அப்பவே nayanthara vignesh shivan மீதான பெரிய கோபத்துக்கு அவர் வந்து அந்த முரண் ஜாஸ்தியாகி பெருசாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க யாரும் பேசிக்கிறதே கிடையாது. அங்கதான் வந்து யாருக்கு நம்ம அனிருத்துக்கும் தனுஷ்க்குமே பிரச்சனை வந்துச்சு. இந்த பட சமயத்துலதான் அனிருத்துக்கும் தனுஷ்க்குமே பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க படங்கள் சேர்ந்து பண்ணாமே இருந்தாங்க. சமீபத்துலதான் அவங்க இணைஞ்சிருக்காங்க. முன்னாடி அவங்க அந்த நானும் ரவுடி தானுக்கு அப்புறம் அனிருத் வந்து தனுஷோட சேரவே இல்லை.
நிறைய அவங்களுக்குள்ள முரண். இந்த ஒரு படத்தால ஏகப்பட்ட பேர் வந்து பஞ்சாயத்து ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் விஜய் சேதுபதி தனுஷோட அந்த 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 ரேப்போ இருக்குல்ல, அது மெயின்டைன் ஆகவே இல்லை. இன்னும் அது அப்படிதான் இருக்கு, நீர் பூத்த நெருப்பா தான் இருக்கு, பேசிக்கிறதே கிடையாது ரெண்டு பேருமே. இதுதான் நிதர்சனமான விஷயமா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் சேர்த்து வச்ச கோபம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டே இருக்கு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல வைரஸ் டைம்ல அண்ணாத்தேன்னு ஒரு படம், அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு வந்து பெங்களூர் நடக்குது, அங்க நடக்குது, இங்க நடக்குதுன்னு பல ஊர்களில் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து அண்ணாத்தை டைம்ல வந்து வைரஸ் காலகட்டம், ரஜினியை ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கிட்டு இருந்தாங்க அந்த படத்தை தயாரித்த சன் பிக்சர்ஸ் நிறுவனம். தனி ஜெட்டு அவருக்காக, எங்க போனாலும் தனி ஜெட்டு, யாரும் அதை பயன்படுத்த முடியாது. அவரு உடல்நல குறைவு ஆயிடக்கூடாதுன்றால ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கூடவே இருந்து பாத்துக்கிட்டது யாருன்னா ஐஸ்வர்யா, தனுஷுடைய மனைவி ஐஸ்வர்யா வந்து ரொம்ப பத்திரமா அப்பா பக்கத்திலேயே இருந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த படத்துல நடிச்ச நயன்தாராவுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் அப்பதான் ஒரு நல்ல பாண்டிங். ஏற்கனவே தெரியும்னாலும் அறிமுகம் பெருசா பெரிய பழக்க வழக்கம்லாம் கிடையாது, ஹலோ ஹலோ அந்த மாதிரி தான் இருந்தாங்க. இந்த படத்துக்கு அவங்களே அங்க ஷூட்டிங் ஸ்பாட்லயே இருந்து ரஜினியை பக்கத்திலே இருந்து பாத்துக்கிட்டதுனால அப்ப நயன்தாராவுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் ஒரு நல்ல பாண்டிங் வந்து நிறைய நேரம் அவங்க வந்து நண்பர்களா நண்பிகளாக மாறி போய் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்க ஆரம்பிச்சதுல பல விஷயங்களை அவங்க வந்து அதிர்ச்சிகரமான சம்பவங்களை எல்லாம் சொல்லியிருக்கலாம்னு இப்ப பேசுறாங்க. ஏன்னா dhanush மீதான நிறைய சர்ச்சைகளுக்கு சிக்குவார் dhanush. ஏகப்பட்ட எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் தனுஷை கை காட்டுவாங்க எல்லாரும். அந்த நேரத்துல அமலா பால் பிரச்சனை இருந்துச்சு, கீர்த்தி சுரேஷ் பிரச்சனை இருந்துச்சு, ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் இருக்கும்போது இதெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்றதெல்லாம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வரும்போது அதுக்கு எல்லாத்துக்கும் யாரை கை காட்டுவாங்கன்னா நேரா உடனே டக்குன்னு கை காட்டுற நபர் நடிகர் யாரா இருப்பாருன்னா அது வந்து தனுஷா தான் இருப்பாரு. அப்ப இதெல்லாமே போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அங்க நண்பிகளாக மாறி போன ஐஸ்வர்யாவுக்கும் நம்ம நயன்தாராக்கும் நிறைய ஒரு அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை, கான்வர்சேஷன், அதுல நிறைய தகவல்களை ஒருத்தர் ஒருத்தர் பரிமாறிக்கிட்டாங்க. என்னென்ன விஷயங்கள் பேசிக்கிட்டாங்கன்னு தெரியாது. அதன் பிற்பாடுதான் பூதாகரமாச்சு இவங்களுக்குள்ள அந்த இடைவெளி. யாரோட இடைவெளினா நயன்தாராக்கும் தனுஷ்க்கும் இல்லைங்க, அது ஏற்கனவே உடஞ்சிருச்சு. இங்க ஐஸ்வர்யாவுக்கும் தனுஷ்க்குமான இடைவெளி வந்து ரொம்ப பெருசாச்சு. அங்க ஆரம்பிச்சது அப்படியே படிப்படியா பெருசு டைவர்ஸ் வரைக்கும் வந்து வந்துருச்சு. அது இப்ப டைவர்ஸ்க்கு போகல, கோர்ட்ல கேஸ் போட்டாங்க, அவங்க வந்து போய் நிக்கல. இப்ப ரஜினியினுடைய பேச்சுவார்த்தை பெரிய பெரிய நல்ல நடிகர்கள் நிறைய அவங்க குடும்ப உறவுகள்லாம் பேச்சுவார்த்தையினால dhanush ஐஸ்வர்யாவுக்கும் டைவர்ஸ் அப்ளை பண்ணாலும் அவங்க கோர்ட்டுக்கு போகாம நிக்கிறாங்க. ஆனால் இதற்கு மூல காரணமாக வந்து அப்ப ஆரம்பிச்ச பிரச்சனைகள் என்னன்னா தனுஷனுடைய நடவடிக்கைகள் பல விஷயங்கள் ஐஸ்வர்யாவுக்கு தெரிய வந்ததனுடைய நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி நீங்க அண்ணாத்தையில nayanthara எதை பேசினார், என்ன சொன்னாரு, என்னெல்லாம் அங்க நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அங்கதான் அவர் நட்பு ஏற்பட்டுச்சு. இதெல்லாம் சேர்ந்து வச்சு அந்த பெரிய nayanthara மீதான கோபமும் vignesh shivan மீதான கோபமும் தனுஷ்க்கு ரொம்ப அதிகமா இருந்துச்சு. இந்த அடிப்படையில தான் இது ஓடிட்டே இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிற கிடையாது, பேச்சுவார்த்தையே இல்லை. இதுக்கு இடையில நயன்தாராவுக்கு திருமணம் திருமணம் அவங்க ரெடி ஆகுறாங்க. திருமணத்துக்கு அந்த திருமணத்தை வீடியோவாக ஒரு பெரிய சேனல்ல அவங்க, அதாவது ஒரு ஓடிடி தளத்துல வெளியிடலான்னு முன்னாடியே அவங்க பெரிய தொகைக்கு பேரம் பேசிட்டாங்க. இவங்களுடைய கேரியர், அந்த இந்த கெரியர் இருக்குல்ல, அதாவது என்னன்னா இவங்களுடைய அந்த வாழ்க்கை கேரளால இருந்து இங்க வந்து ஐயா மூலமாக, ஐயா படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம விஜய் வசந்த் இருக்காருல்ல, வசந்தன் கோவுடைய நிறுவனர்ல ஒருத்தர் இருக்காருல்ல, அதாவது அவங்க நம்ம எம்பி நம்ம வசந்தகுமாருடைய மகன் இருக்கார்ல, அவருடைய ஆட் பிலிம்ஸ்ல எல்லாம் நடிச்சவங்க தான் nayanthara. இது நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அதுல விளம்பர படங்கள் நடிச்சிருந்த அந்த நேரத்துலதான் ஐயாவுக்காக ஆடிஷன் போயிட்டு இருக்கும் போது அங்கிருந்து அனுப்பப்பட்டவர் தான் nayanthara. நீங்க அந்த ஆடிஷன்ல போய் ஹரி சார் படம் பண்றாரு, சரத்குமாருக்காக ஜோடி தேடிட்டு இருக்காங்க, நீங்க போய் பாருங்கன்னு சொல்லி அங்கிருந்து வந்தவங்க தான் nayanthara. அப்படி வந்து முதல் படம் ஐயா மூலமாக தமிழ் சினிமாக்குள்ள கால் வச்சாங்க. அவருடைய நேரம் கரெக்டா இருந்தது. முதல் படம் சுப்ரீம் ஸ்டார், அதுக்கு அடுத்த படம் வந்து சூப்பர் ஸ்டார்னு அவருடைய வாழ்க்கை தரம் அதிகமா உயர ஆரம்பிச்ச பிறகு இப்போ அவங்க லேடி சூப்பர் ஸ்டாரா மாறிட்டாங்க தமிழ் சினிமாவில. இன்னைக்கு அசைக்க முடியாத இடத்துல இருக்காங்க, மிகப்பெரிய செல்வந்தரா இருக்காங்க, பெரிய தொகைக்கு அவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்க தயாரா இருக்காங்க. எல்லாருமே செலக்டிவா படங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய அந்த கெரியர்ல அவங்க பண்ண விஷயங்கள்ல அவங்க வாழ்க்கையில் நடந்த பல துரோகங்கள், பல ஏமாற்றங்கள், பல சோகங்கள், பல காதல் தோல்விகள், பல பஞ்சாயத்துகள் எல்லாத்தையுமே தாண்டி கடந்து இன்னைக்கு வந்து இண்டஸ்ட்ரியில நிக்கிறதுன்றது ரொம்ப பெருசு. யாரும் அவ்வளவு சீக்கிரம் பெண்கள் நிக்கிறது இல்லை. ஆண்கள் நிறைய பேர் வருவாங்க போவாங்க, ஆனா பெண்கள்ல அப்படி அவங்க காலி பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்க எந்திரிச்சு வர முடியாது. இது எல்லாத்தையும் தாண்டி nayanthara நிக்கிறது வந்து அவங்களுடைய அயராத உழைப்பு, அந்த ஒரு விஷயங்களால தான் அவங்க நிக்கிறாங்க. அது அடிப்படையில் அவங்க கல்யாணம் அதை வந்து ஒரு தனியார் ஓடிடி சேனலுக்கு அவங்க வந்து தள கொடுத்துட்டாங்க. அதுல இவங்க வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயம் சொல்லும் போது இவங்க காதல் உருவான அந்த படம் சொல்லணும் இல்லையா, அதுதான் அந்த நானும் ரவுடி தான் படம். அந்த படத்துல இருந்து சில காட்சிகளும் அதோட பிஜிஎமும் அந்த பாடலும் இவருக்காகவே எழுதின பாடலும் இதெல்லாம் நம்ம பயன்படுத்துறதுக்காக கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக dhanush கிட்ட தொடர்ந்து அவங்க வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு இந்த பர்மிஷன் கொடுங்க, அந்த பர்மிஷன் கொடுங்க, என்ஓசி கொடுங்க கேட்டே இருந்தாங்க. dhanush அதை காதிலேயே வாங்கிக்கல. அவரு இந்த எல்லா கோபமும் பல்வேறு அழுத்தங்கள்னால அவர் வந்து எதையுமே கேர் பண்ணாம அவர் வேலையை பார்த்துட்டு இருந்தார். இப்போ ஒரு கட்டத்துக்கு மேல வந்து ஓடிடி தளம் அவங்க பெரிய தொகை கொடுத்து கல்யாணமே முடிஞ்சு 2 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அந்த குழந்தைகளே, நயன்தாராவுடைய குழந்தைகளே அவங்க வந்து அவங்க ஏற்கனவே வந்து வளர்ப்பு தாய் மூலமா தான் அந்த குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க இல்லையா. அந்த குழந்தைகளே வளர்ந்துட்டாங்க, பெரிய பெரிய பசங்களாயிட்டாங்க. இப்ப அவங்களுக்கே வந்து 2 வயசு தாண்டிடுச்சு இல்லையா. சோ இதெல்லாம் பார்த்தோம்னா ஓடிடி தளம் ஏமா நீ இதுக்கெல்லாம் காத்திருக்க முடியாது, எனக்கு வந்து நான் வெளியிட்டே ஆகணும்னு தீபாவளிக்கு நெருக்கடியோட அவங்க பிரச்சனை பண்ண உடனே தீபாவளிக்கு ஒரு டீசர் ஒன்று ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த டீசர்ல எப்படியும் பர்மிஷன் கொடுத்துருவாரு, 3 செகண்ட் 4 செகண்ட் தான் நம்ம பயன்படுத்த போறோம், எப்படியும் பர்மிஷன் கிடைச்சிரும், யாராவது காசு கேட்டா கூட நம்ம அந்த காசை கொடுத்து வாங்கிக்கலான்ற அடிப்படையில தான் nayanthara நம்பிக்கையோடு அவங்க சொல்லி டீசர்ல அந்த பாடல், மியூசிக், அந்த விஷயங்கள்லாம் பயன்படுத்திட்டாங்க. ஒரு 3 செகண்டுக்கு பயன்படுத்திட்டாங்க. இதை பார்த்த உடனே லீகல் நோட்டீஸ் அனுப்பிட்டார் dhanush. அதுல 10 கோடி ரூபாய் வந்து அவர் வந்து கேட்டிருக்கார் நஷ்டஈடாக. இதை தான் இவங்க பொது வெளியில போட்டு உடைச்சிட்டாங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது பேச்சுவார்த்தை நடத்தி உள்ளுக்குள்ளேயே கமுக்கமா பேசி முடிச்சுவாங்க, வெளியில தெரியாது, ரகசியமாக எல்லாமே பேச்சு நடக்கப்படும். காசு கொடுத்தாலும் தெரியாது, வாங்கினாலும் தெரியாது. ஆனா இந்த முறை தனுஷுடைய லட்சணம் இதுதான், பாத்துங்க. dhanush யோகிய மாதிரி பேசிட்டு இருக்கான்ல, dhanush யோகியனே கிடையாது, நல்லவனே கிடையாது. ஒரு 3 செகண்டுக்கு அவன் பண்ற அட்ராசிட்டியை பாருங்க, எவ்வளவு தூரம் என் மீது, அத தெளிவா அதுல சொல்லியிருக்காங்க, என் மீது உனக்கு இருக்கிற பர்சனல் பகையில ஒரு ப்ராடக்ட்டுக்கு நீ வந்து எவ்வளவு தூரம் கெடுக்கிற, அப்ப நீ மேடையில என்ன பேசுற, உன் ரசிகர்களுக்கு நீ என்ன பதில் சொல்ற அப்படின்ற மாதிரி அர்த்தத்தோட நீ எப்பேற்பட்டவன் உன் லட்சணத்தை காண்பிப்பதற்காக நான் வரேன் இங்க. 3 செகண்டுக்கு வந்து நீ 10 கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்கிறியே, இது சரியான அணுகுமுறையா அப்படின்னு சொல்லி அவங்க அந்த கடிதத்துல ரொம்ப காட்டமான விஷயம். அதுதான் இன்னைக்கு இணையம் முழுக்க போயிட்டு இருக்கு. இது எல்லாம் சேர்ந்துதான் இப்ப தனுஷை வந்து பெருசா அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. இப்பதான் நான் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் உடல்நலக் குறைவால பாதிக்கப்பட்டு மன அழுத்தத்திலிருந்து அவர் கொஞ்சம் அப்படின்னு வெளியில வராரு. அதனாலதான் டைவர்ஸ்க்கே போகாதீங்கப்பான்னு சொல்லி அவங்க ஏதோ பேச்சுவார்த்தை நடத்தி பண்ணிருக்காங்க. ஆனால் நான் இப்படிப்பட்டவன் தான், நான் ரொம்ப ஒரு மாதிரி எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலதான் அப்படின்னு சொல்லி dhanush தேவையில்லாத சர்ச்சைக்குள்ள இப்ப மாட்டிருக்காரு. அவர் இதை வந்து அனுமதிச்சா அவருக்கு பெரிய பேர் தான் கிடைக்கும், பெரிய மரியாதை தான் கிடைச்சிருக்கும். ஆனா கேவலம், ஏன்னா காசு தேவையில்லைங்க அவருக்கு, பணம் தேவையில்லை, புகழ் தேவையில்லை, செல்வாக்கு தேவையில்லை. அதையெல்லாம் மீறியும் எனக்கு 10 கோடி ரூபா கொடு 3 செகண்டுக்குன்னா எவ்வளவு பணவெறி பிடித்தவராக dhanush இருக்கிறாருன்னு இதன் மூலமா வெளியில தெரியும் இல்லையா? இப்ப உண்மையிலேயே பணவெறி பிடிச்சவரா தனுஷ்னா தெரியல நமக்கு. இப்ப nayanthara சொல்ற விஷயங்கள்ல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு பழக்கம் இருக்கு, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஒரு பெரிய பழக்கம் இருக்கு. என்னதான் பிரச்சனை இருந்தாலும் வந்தாரை வாழ வைக்கிற தமிழகம், எங்க இருந்து வந்தாலும் அவங்கள வாழ வைக்கிற தமிழகம் தான் இது. கேரளாவுடைய பெண்ணாக இருந்து அங்க பிறந்து தமிழ்நாட்டினுடைய மருமகளா மாறி இருக்கிறாங்க nayanthara. நீங்க 1000 தான் சொல்லுங்க, இந்த விஷயத்துல dhanush செய்தது ஏற்க முடியாத தப்பான ஒரு விஷயம். பட் இத dhanush வந்து இது ஏன் இந்த மாதிரி பண்ணாருன்னு அவருக்கு ஒரு சைட் இருக்கும்ல. இப்ப நம்ம வந்து நயன்தாரோடைய 3 பக்க கடிதம் நமக்கு முன்னாடி தெரிஞ்ச விஷயம், நம்ம ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், ஏற்கனவே இந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்க விஷயம் தெரிஞ்சதுனால நம்ம வந்து ஒரு இதை வந்து பதிவு பண்றோம். பட் ஆனா dhanush சைட்ல இருந்து வேற ஒரு ஆங்கிள் அவங்க ஒரு விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனா என்ன சொன்னாலும் இந்த 10 கோடி ரூபான்ற விஷயம் வந்து ஏற்க முடியாத விஷயம். 3 செகண்டுக்கு 10 கோடி அப்படின்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான விஷயம். அப்ப உங்களுடைய வன்மம் அதுல தெரியுது, உங்களுடைய கோபம் அதுல தெரியுது, உங்களுடைய வெறுப்புணர்ச்சி அதுல தெரியுது. நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க, இதுல என் பணம் வரவே கூடாது, என்னுடைய விஷயம் எதுவும் வரக்கூடாது, நீ எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, நீ நல்லா இருந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நாசமா போனாலும் எனக்கு கவலை இல்லை, ஆனா என்னுடைய இதை பயன்படுத்துற எனக்கு நீ இதை செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சர்வாதிகார போக்கோடு ஒரு பணத்தாசை பிடிச்ச மனிதராக dhanush இதுல பார்க்கும்போது ஏற்கனவே சர்ச்சைகளிலே குடியிருக்கிறார் dhanush. வாழ்க்கை வந்து மனுஷ வாழ்க்கை ஒரு முறை தான். அந்த வாழ்க்கையில நிம்மதியான வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஓடுவாங்க. இவ்வளவு பணமும் செல்வாக்கும் தேடி தேடி வச்சாலும் நீங்க கட்டின வீட்டுக்குள்ள நீங்க இருக்க முடியல, எங்கேயோ இருக்கீங்க. ஏன்?
இதெல்லாம் சேர்ந்து இந்த சாபங்கள் எல்லாம் நிறைய உங்களை தேடி தேடி வந்து மாட்டிக்கிறீங்க, நீங்க தான் மாட்டிக்கிறீங்க. ஆனா இனிமேலாவது தனுஷ் என்ன பண்ண போறாருன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த நயன்தாராவுடைய கடிதத்துக்கு தனுஷுடைய எதிர்வினை என்னவா இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு மீண்டும் தேவைப்பட்டால் அது சம்பந்தமாக நம்ம இன்னொரு வீடியோ போடலாம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.